ஏய் தல தல மேல என்ன பண்ணிட்டு இருக்க? சீக்கிரம் வா தல, வா வா சீக்கிரம் வா.
ஏடா சும்மா நாய் மாதிரி கத்தின்னு இருக்கிற?
ஐயோ கண்ணு கூசுதியா? யோ காலா மோடியா. என்ன நீ கரும்பு பிடிச்சாரு உள்ளே எதுவும் போட்டுக்க மாட்டேங்கான் போல. செக் கண்டதெல்லாம் பார்க்க முடியாது காலங்காத்தால. செக்
என்ன விஷயம்?
ரெண்டு ஜோடி புறா சிக்கி இருக்கு.
எடுத்துட்டு வா, வறுத்து தின்றுவா.
அது இல்ல தல, ரெண்டு இளஞ்சோடிக்கு சிக்கி இருக்கு. அதை சேர்த்து வச்சுட்டு நான் கறந்துருவோம்.
என்னடா சொல்ற?
நம்ம இதை மட்டும் செட்டில் பண்ணிட்டுன்னு வச்சுக்க, நாம எங்கேயோ இருப்போம்.
சரி வா, முதல்ல அந்த ஜோடியை பார்ப்போம்.
வா தல சீக்கிரம்.
வா. எங்கடா அந்த ஜோடிகள்?
தல அது இளஞ்சோடிகள் கொஞ்சம் எசக்கு மசக்கு எங்கன்னா பார்க்கில் பேசியிருப்பாங்க. நான் கூப்பிட்றேன். இது எங்கே தான் இருந்தாங்க. ஏ வா வா வாங்க.
டேய், இதாடா இளஞ்சோடின்னு சொன்ன? கருவாத ஜாதி மாதிரி இது, இது போய் இளஞ்சோடின்னு சொல்ற. வெக்கமாக அவனுக்கு.
தல என் வயசுக்கு இதுதான் இளஞ்சோடிக்கு தல.
உன் வயசுக்கு இவங்க இளஞ்சோடி தாங்க. கிழக்கு பீஸெல்லாம் அடியாடா வச்சிருக்கேன் பாரு, என்ன சொல்லணும்டா.
இவனா நம்ம காதல சேர்த்து வைக்க போறான்.
ஆமாம் பேபி.
இவனே பேபி கிளாஸ்லேருந்து பாதியில ஓடி வந்த மாரி இருக்கிறான். இவன் போய் சேர்த்து வைப்பானா?
அப்படிலாம் சொல்லாத பேபி, ஏரியால இவரு தான் பெரிய கையாம்.
என் கை பெருசே இல்லை, அவன் போய் பெரிய கையன்னு சொல்ற.
ஏய், அவன் எங்க கலாச்சிட்டாரா? கைக்கு சைஸ் இல்லாம கைக்கு சைஸு. ஏய், மூர்த்தி சிரிச்சா இருந்தாலும் கீர்த்தி பெருசுடா.
தலை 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 கோவப்பட்டு இந்த காரியத்தை கெடுத்துறாரு. ஏன்னா இந்த ஜோடி சேர்த்து வச்சா நல்ல ஒரு அமௌண்ட் கிடைக்கும். இல்லாட்டா இந்த மாதம் நம்ம ஜிங்கி தான் அடிக்கணும்.
அப்படியா?
புரியுதா? ஆமாம்.
அப்ப அந்த ஜோடிய நம்ம ஸ்பாட்டு கூப்பிட்டுவோம். வாடா ஓடியடா, வாடா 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 வாடா. ஏய் ஓடுடா,
வா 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 போ.
போ போ போ, வேகமா போ. ஏன்டா வெயிட் பண்ற?
யோ வண்டியை குத்திய, சாவியை குத்திய.
ஐயோ இந்தடா இந்தடா சார், போடா போடா. நல்லா இருக்கு. ஏய் இந்தடா, ஃப்ளைட்டு ஃப்ளைட்டு கிட்டா போய் ஃபாரின்ல செட்டில் ஆயிடு.
யோ என்னது அது?
டைம் ஆகுதுடா, போடா, வேகமா போ, வேகமா போ.
தல ரொம்ப சந்தோஷம், ஒரு ஜோடியை நல்லபடியாக சேர்த்து வச்ச.
அப்பா ஆமால.
ஆமா என்ன பாரு, காசு வாங்கியா உங்கள்கிட்ட?
ஆ ஆ காசு வாங்கியா?
அடப்பாவி, நீ வாங்கலையா?
நீ வாங்கிக்க, நான் சும்மா தாங்க.
நான் வாங்கி நீ வாங்கி நான் கம்முன்னு இருந்தேன்.
ஷோ, இப்போ நீ போ, நீ போ, போ காசு எடுங்க, போ, போய் அவங்கள புடி. நான் போய் பைக் எடுத்துன்னு வரேன், புரியுதா? போ, சீக்கிரம் போ. ஆ போறேன். ஆ
ஐயோ, அவங்க ரெண்டு பேரும் நீ தான் வண்டியில் ஏற்றி அனுப்புனியா?
ஆமாம், நான் தான் வண்டியிலே தமிச்சேன்.
ஏய் முண்டகண வாயா, அவங்க யாருன்னு உனக்கு தெரியுமா?
அவங்க ரெண்டு பேரும் காது ஜோடிகள்.
ஏய், அவங்க சரியான கேடிடா.
கேடியா? அப்போ நீ யாரு?
நீ அனுப்பி வச்சல அவனோட பொண்டாட்டிடா நானு.
அப்போ அந்த புள்ள?
ஏய், அவ எங்க வீட்டு வேலைக்காரிடா.
ஐயோ,
இப்போதான் அவங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்குது. அவங்க வீட்டுக்காரன் புயல் ஜெயிலேருந்து இப்போதான் போன மாசம் வந்திருக்கிறான்.
டேய் மோனா, எங்க தப்பிக்க பாக்குற? உன்னை விட மாட்டேன்டா.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்க.
என்ன கோடுது? இந்த பார்டரை தாண்டி நீயும் வரக்கூடாது, நானும் வரமாட்டேன்.